யார் கேட்டாங்க?
இங்க கேஃபை இங்க மேம்.
பாத்தீங்களா? இப்ப பாத்தீங்களா?
இல்லைங்க, பழமா இல்லை.
அதோட பருப்பு
ஏமா பழமா இல்லை.
ஆ?
கே ஃபைவ் பழமா இல்லை.
பழமா இல்ல,
இந்த கொட்டை இருக்குது ஆயிரத்தி இருநூறு.
இது நார்மல் பாத்தீங்களா? நார்மல். இதெல்லாம் K one
இதுவும் பாருங்க.
first national award for best varieties of nut. அப்படி இருந்தாலும் இந்த ஆளுங்களுக்கு டிஸ்கவுண்ட் விலை கம்மி தான் ஃபர்ஸ்ட் பாப்பா. எல்லாருக்கும் அது ஒரு உள்ள ஒரு இது. நம்ம ஃபைவ் ஆமா மெயின் விஷயம் சார். ஆனா நம்ம இப்போ ந- எங்க ஊர்ல சொன்னா எங்க மண்ணுத்தி பக்கம் ஐயாயிரம் பதினாயிரம் நர்சரி இருக்கு. நாங்க சப்ளை பண்ணும் போது when I am a supplier, அவங்களுக்கு ஆணு தேவையில்லை, பெண்ணு தேவையில்லை, வெரைட்டி தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை, விலை கம்மி மட்டும்தான் போதும். அப்ப நாங்க என்ன பண்றது? What will we do?
போட்டியில்
அப்ப இருக்கிறதுல we don't see varieties. மரம் இருக்கு, கண்ணு இருக்கு, ஒட்டு போடுறது குக்கு இருக்கு. ஆனா இந்த லாங் அது யாரு வாங்கிட்டு போறாங்க? ஏ, நான் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிக்கு கொடுத்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிடைக்கும். ஆனா long run you are at loss. அப்ப அப்ப நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அவங்க கிட்ட ஐயோ உங்ககிட்ட நாத்து வாங்க யாரோ கொடுத்தாங்க, நம்மளுக்கே தெரியாது, எங்கேயோ தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அது இப்ப நான் ஹோல்சேல் நிறுத்தி, ஏன்னா நம்மளுக்கு அது ஆகாது. என்கிட்ட நாத்து இருக்கு, இந்த வேலை இருக்கு, வேணுமா வாங்கிக்கோங்க. So that is it. அப்போ நம்ம அஹ், இன்னொரு நினைச்சா சே- ஒரு ஒருத்தர் பெருசா பட் பண்ணுவாங்க, இவ்வளோ ஹைட்ல பட் பண்ணுவாங்க. அப்போ பட்டு நாத்து பட்டு ஒரு தண்டு தான் இருக்கும். இங்கேருந்து வளர்ந்து இங்க வர இருக்கும் பட்டு. இது நிஜம் சொன்ன ஒரு தட்டு.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஆக்சுவல் நான் நிறைய நர்சரிஸ்ட்டு I was go through. So என்னன்னா, இப்போ இது ஒரு ஸ்டெம்ப் இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அவங்க என்னன்னா மூணு ஸ்டெம்ஸ் கூட கனெக்ட் பண்ணி multi buddings, multi rootings, ஒரு ஃபைவ் பிளான்ட்ஸ் ஃபைவ் ஸ்டெம்ஸ் இருக்கு.
ஆ yes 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 multi root multi root வச்சு ஒண்ணு வச்சு அதுக்கு மேல கிராஃப்ட் பட் பட் பொண்ணு.
ஒன்று வச்சு budding, ah ah so budding. So what is what is the use of it?
நீங்க என் வீட்டுல வந்துட்டாக்கா நாற்பது. இப்ப இந்த மரம் நீங்க மண்ணுல வச்சிருந்தா மண்ணுல வச்சிருந்தா இந்த இலை எங்க வர வருது கரெக்டா அந்த சர்க்கம்ஃபரன்ஸ்ல நீங்க ம- மண்ணை எடுத்துட்டாக்கா அங்க இருக்கும் அந்த வேர். இந்த தம் அங்க வந்துட்டாக்கா தேர்ட்டி ஃபீட் அந்த பக்கம் வந்துட்டாக்கா அதுக்கு கீழே வேர் இருக்கும். ஸோ ஏன் இதுக்கே வேற என்னால தட்டி நடக்க முடியாது ஃபீல்ட்ல. இப்ப தண்ணி வந்து இறங்கும் வேர் வேரெல்லாம் வெளியே வந்துருது. எங்க பார்த்தாலும் வேறு தான், நமக்கு நடக்க முடியாது. ஒரு தோ ஒரு ஜேசிபி எடுத்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா பிக் பெருசானா அவ்வளோ வேர் இருக்கும். இதுக்கு நாலும் அஞ்சும் வச்சு பட்டு போட்டாக்கா அந்த வேர் எவ்வளோ அஹ், இதா இருக்கும்.
பட் ஏரியல் ரூட்ஸ் வெரி ரேர்லி வரும்.
மண்ணுக்கு அடி
இல்ல, எனக்கு மண்ணு போயிடுச்சு கீழே இருந்து. I lost the top soil.
மண் அரிப்பு.
ஆ, இப்போ மழை வந்து ரெட் அலர்ட்ல ரொம்ப ஹெவி ஃப்ளட்ஸ் வந்துடுச்சு. We lost the top soil. இனிமே அவ்வளோ ஃப்ளட் வந்தாலும் எனக்கு காட்ஸ் கிரேஸ், எனக்கு என்னோட கிராப் கொஞ்சம் போயிடுச்சு. ஆனா மரம் எல்லாம் பாதுகாப்பாக தான் இருக்கு.
ஆனால் மண் அரிப்பை தடுத்துருங்க.
But not require இல்லையா மேடம்? அந்த மாதிரி பிளான்ட்ஸ் நம்ம வாங்கி பிளான்டிங் பண்ணணும்.
மண்ணை மண் அரிப்பை தடுக்கும்.
மண்ணு
மழை வந்து வ வந்ததுன்னா மண் அரிப்பை வந்து தடுத்துக்கும்.
Soil erosion
soil
soil erosion root, அந்த ரூட் இருக்கிற இடத்துல மட்டும் தான் சாயில் இருக்கு. மீதி உள்ள இடத்துல எல்லாம் சாயில் போயிடுச்சு.
ம் அது சாயில்.
அப்போ நம்ம இதை ரெஜுவினேட்டேட் பண்ணி எடுக்கணும். We also did not anticipate இவ்வளோ ரெயின் வரும், இவ்வளோ ஃப்ளட்ஸ் வரும். நம்ம ஒன்றும் இப்போ வர்றதெல்லாம் கிளைமேட் டிபெண்ட். எல்லா விவசாயம் கிளைமேட் டிபெண்ட் தானே.
ஆனால் இது ஒன்று, இது சில்வர் ஓக்கு, இந்த ரெண்டும்.
நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஆனா இந்த வருஷம் சூடுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருக்கு. ஸோ அதனால தான் நான் இப்ப சொல்றேன், பட்டை மண்ணுக்கு கீழே போட்டுருங்க. மண்ணுக்கு கீழே போட்டுருங்க. That is one. Second is நீங்க கட்டாயமா micro climate you have to look in for my because இன்னும் வர காலம் சூடு ஜாஸ்தி தான் வந்துட்டு இருக்கும். கம்மி ஒன்றும் வர, it is not going to come near future. ஏன்னா அதை நான் அங்க சொன்ன மாதிரி we are the reasons. நாங்கெல்லாம் மரம் எல்லாம் கட் பண்ணி போட்டு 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 சூடு ஜாஸ்தி சொல்றது யார்கிட்ட சொல்ற? கடவுள்கிட்டயா? இல்ல, நம்ம தப்பு. We have to accept. So இப்போ what we can do is rejuvenate this climate. இப்போ மைக்ரோ கிளைமேட் வந்துட்டாக்கா நேச்சுரலா ஒரு கூலிங் சிஸ்டம் வரும். நேச்சுரலா ஒரு அந்த ஹீட் வேவ் கொஞ்சம் கம்மி வரும், தடுத்துக்கும். நம்ம பவுண்டரிஸ்ல பக்கம் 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 ட்ரீஸ் வச்சுட்டாக்கா you can save that.
So finish it. Finish off.
அங்க கொடுத்துருங்க
How much does it is?
ரெடியூஸா.
Ma'am, இப்போ பெரிய பிளான்ட்ஸ் வந்து
அண்ணா, நான் அங்க இருந்து கொடுக்குற இதே ரேட். நான் எல்லாரும் கேட்க சொல்றேன், அங்க கொடுக்கறதும் இதே ரேட்டு தான். இங்க வரும்போதும் எல்லாரும் சொல்லுவாங்க ரேட் ஜாஸ்தி வாங்கி, டிரான்ஸ்போர்டேஷன் வரும் இல்ல. அப்ப நான் அது ஒண்ணும் வாங்கல, அங்க கொடுக்குற அதே ரேட்டுக்கு தான் நாங்க இங்க கொடுக்குறோம்.
நான் அதை விட குவான்டிட்டி இங்க அதிகம், குவான்டிட்டி அதிகமாக சேல் பண்ணுவீங்களா? குவான்டிட்டி அதிகமாக இங்க சேல் பண்ணுவீங்களா?
சேம். எப்படி
எவ்வளோ பேர் இருக்கோம், எவ்வளோ குவான்டிட்டி இங்க சேல் பண்றீங்க? அங்க நர்சரி எவ்வளோ இருக்கும்?
நான் எடுத்துட்டு வந்திருக்கிறதா நானூறு நாத்தா இருக்கு சின்னது. அது அதுக்குள்ள இன்னும் போவாது இல்லையா? இல்ல சார், நம்மளுக்கு அப்படி கொடுக்க முடியாது. See, when we are doing it, I think நம்ம ஒருத்தருக்கு கம்மி பண்ணோம், இன்னொருத்தருக்கு கம்மி பண்ணல காட்டி I am not doing justice. கொடுத்தா எல்லாருக்கும் ஒரு மாதிரி கொடுக்கணும், எல்லாருக்கும் இல்ல காட்டி நான் டிஸ்கவுண்ட்
What are the varieties you have bought, sir?
ma'am, இப்போ இந்த பெரிய பிளான்ட் என்ன price? ஆக்சுவலாக பெரிய plant wise size depends upon the size.
size Size. ஏன்னா இவ்வளவு பெருசா வரும், நம்ம பார்த்து தான் கொடுக்குறோம்ல.
அது என்ன பிரைஸ் கேட்பாங்க இப்போ நீங்க இந்த three thousand.
ஏது அது three thousand rupees
Okay, இது என்ன
three step thousand seven hundred.
Madam? இப்போ இந்த த்ரீ இயர்ஸ் பிளான்ட்
அந்த ஒரு தட்டுக்கு இந்த ஒரு தட்டுக்கு ரெண்டு வருஷம் கேப் இருக்கும். ஜாதி ஒரு ரொம்ப ஸ்லோ க்ரோயிங் பிளான்ட்.
இது என்ன சீ அதோட வச்சு பார்த்தா சீக்கிரமா வந்துடும். இப்ப அதுல எல்லாம் பூ காய் எல்லாம் இருந்தது, அதுல எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் சோல்டு.
மேடம், இது வந்து ஆல்ரெடி ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆயிருக்கு. இப்போ நம்ம இந்த ஹாட் கிளைமேட்டுக்கு செட் ஆகுது.
அதை நீங்க வச்சுட்டு நான் பார்த்தா சொல்ல ஹார்டனிங் கொஞ்சம் தேவைப்படும். நம்ம இது எடுத்துட்டு போய் இப்பதான் வைக்க கூடாது. இது வச்சுட்டு கொஞ்சம் நம்ம கிளைமேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பாதுகாப்பா பார்த்துட்டு தான் நம்ம வைக்க முடியும்.
மேம், இது இப்போ பிளான் பண்ணால் எவ்வளோ நாளில் ஈல்டு கிடைக்கும்?
Madam, what are these varieties which you have got?
இப்போ இப்போ நீங்கள்
இது எவ்வளவு பெருசு இது இது வச்சுட்டாக்கா நெக்ஸ்ட் இயர் ஈல்டு வரும். அது வச்சுட்டாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும், three three and half years.
Okay, இதோட இப்போ இயர்ஸ் வந்து என்ன இயர்ஸ் ma'am?
இது த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
Three years.
இது ஆல்ரெடி எல்லாம் சோல்டு. நாற்பது எத்தனை தேர்ட்டி சீட்லிங் சோல்டு.
Oh.
இன்னும் டென் சீட்லிங்ஸ் தான் இருக்கு. இது
பட்டிங்ல இருந்து how many years it
three years. இதெல்லாம் ஒட்டு போட்டதுல இருந்து மூணு தட்டு, ஒட்டு போட்டதுல இருந்து ரெண்டு தட்டு, ஒட்டு போடல ஏழு தட்டு.
Mm.
It's not the wild, ஒட்டு போடாம நாத்தோட சைஸ் இல்லை.
Madam, what are these varieties?
What அது வந்து மூவாயிரம்
You said you had lots, you have lots, uh, G and Pole.
இது எல்லாம் all varieties are not good for விவசாயம்.
ஆயிரத்தி அறநூறு.
Yeah, that's what you're telling. Uh,
Because Kallingal six is not good. Not good இல்லை, பார்த்தா நீங்க சொல்வீங்க அதுதான் வேணும்னு.
okay.
முந்திரி முந்திரி கொலை மாதிரி வரும்.
Ah, சரி.
But small maize.
ஆனா அதுக்கு உள்ள அவ்வளோ Content இருக்காது.
ஆஹா.
உள்ள காயை கொஞ்சம் சிறு சின்னதா இருக்கும், பத்திரி கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ம் ம் இப்போ நீங்கள் கொண்டு வந்து Aha okay.
ஸோ அப்படி கொடுத்துட்டு பிரயோஜனம் இல்லையே. அப்போ average size, high yielding tree, கொஞ்சம் கூட ரெசிஸ்டன்ட் ட்ரீ, பிளான்ட் இல்லை ட்ரீ ட்ரீ அதெல்லாம் கல்லிங்கல் ஒன் இருக்கு, கல்லிங்கல் த்ரீ இருக்கு.
ஓ த்ரீ one and three.
Ma'am, one more doubt I have. இப்போ ரவுண்ட் ஷேப் நட்மக் இருக்கு, பியூர் ஷேப் நட்மக் இருக்கு. What is the difference between those?
sir ஒண்ணுமே இல்லை சார், உள்ள இருக்கிற காயை தான் டிஃபரன்ஸ்.
But pear shape வந்து பிக்கர் இன் சைசஸ் அப்படிங்கிறாங்க மேம்.
அழகு நான் சொல்றேன், என்கிட்ட இருக்கு. கே ஃபைவ் சொல்லிட்டாக்கா நாற்பது கிராம் இருக்கு. இவ்வளோ பெரிய காய் இருக்கு, அதுக்குள்ள இருக்கும். நான் அதை எடுத்துட்டு வந்திருக்கேன், இவ்வளோ பெரிய காய். பட் நான் ஒண்ணு கூட அது பிளான்ட் பண்ண மாட்டேன்.
என்ன ரீசன் மேம்?
என்ன ரீசன் ஒன், நம்ம ரொம்ப பெருசு போகும்போது ஈல்டு கம்மியா இருக்கும், number of yield number of fruits கம்மியா இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நாலு வாட்டி ட்ரையர்ல திரும்பி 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 போட்டா தான் இது இதோட சேர்ந்து காஞ்சிரும்.
ம்
டாக்ஸின் எப்பவுமே ஜாஸ்தி. We will think ஆ கொட்டை ரெடி ஓகே போடுறோம். நான் அது ட்ரை பண்ணிட்டு பருப்பு எடுக்க பார்க்கும்போது அந்த பெருசு எல்லாமே கெட்டு போயிடும். ஸோ அது பிரயோஜனம், எனக்கு பிரயோஜனம் இல்லை. So there is no point கொடுக்கறது எனக்கு. இப்போ நீங்க அந்த காயை பார்த்தா நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் சின்ன நாத்து கொடுத்தீங்க, இவ்வளோ பெரிய காயை அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் அது விவசாயத்துக்கு I don't feel it is good. நான் காமிச்சிருவேன் அந்த காயை, கே ஃபைவ் காயை காமிச்சிருவேன். இந்த கே ஒன் கே டூ சொல்றது கல்லிங்கல் ஒன் கல்லிங்கல் டூ ஆக்சுவலி.
கல்லிங்கல்.
ஆனா நம்ம அதை சுத்தா ஷார்ட்டா சொல்றது கே ஒன்.
അഞ്ഞൂറിന്റെ അഞ്ചെണ്ണം കൊടുക്കുന്നില്ലേ മോനെ? ആ ആ ഏതാ മൂവായിരത്തിന്റെ ആണോ?
இவ்வளோ வைக்கும்போது நம்ம ஒரு பத்து நாள் வைக்கும்போது அஞ்சு நாள் விதை போட்டது எங்கேயாவது don't waste the twenty five feet. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்கேயாவது அக்கம் பக்கம் எல்லாம் வச்சுக்கலாம். அந்த ஃப்ளவர்ஸ் வரும்போது நல்லமா இருந்தா அந்த காயை பெருசா இருக்கா நம்மளுக்கு தெரியாது. நம்மள எவ்வளவு பெரிய காயை போட்டாலும் விதை போட்டாலும் வர்றது கிராஸ் பாலினேஷன் சிலப்ப சின்னதா இருக்கும். ஸோ அப்படி நம்மளுக்கு பரவாயில்ல, காய் நல்லா இருக்கு, பெண்ணா இருந்தா விட்டுடலாம், அது ஈல்டுக்கு வந்துடும். இல்ல நம்மளுக்கு ஆணா கிடைச்சாலும் நம்மளுக்கு அது தேவை. இனி இல்ல ஆண் மரம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தா அதை கட் பண்ணு.
Grafting.
Grafting grafting சொல்லும் போது இப்போ இது ஒரு